ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Welcome to farm vlog தான். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் தோட்டத்துக்கு போய் வாத்து கோழியெல்லாம் வந்து பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அக்கா வீடு சொன்னேன் இல்லைங்களா, என்சியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். டெக்ஸாஸில் இருக்க அக்கா ஃபேமிலியுமே வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் மொத்தம் 3 ஃபேமிலி பார்த்திங்கன்னா 1 வீக் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த ஃபார்ம் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டிலேருந்து கரெக்டாக 1 hour ட்ராவலுங்க. A1 custom மீட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் டைமே நாங்கள் வந்திருந்தோம். அப்போ வந்து வாத்து வாங்கிட்டு போயிருந்தோம். செம்ம சூப்பராக இருந்தது. நான் இந்த டைம் டெக்ஸாஸ் போயிருந்தப்பயே வாத்துக்கறி கிடைக்குமான்னு ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் வாத்து வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபார்முக்கு வரதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்டோம், வாத்து இருக்கா இல்லையாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வாத்தெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. செம்ம ஜாலி ஆகிடுச்சு. சரி நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி வாத்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த ஃபார்மில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிலாம் கூட வச்சுருந்தாங்க. நாட்டுக்கோழி விலை, வாத்து விலை எல்லாமே ஏற்றிட்டாங்க. வாத்தோட விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாத்தோட ப்ரைஸ் தான் என்னென்னா $40ங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து வாங்கும்போது $25 தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா $40 ஏற்றிட்டாங்க. வாத்தோட சைஸுமே பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருந்தது. அதுவே வந்து $40 அப்படின்னாங்க. சரி வாத்தே கிடைக்காதுக்கு அட்லீஸ்ட் ஒன்றாச்சும் சாப்பிட்டு பார்க்கலான்னு சரின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் வாங்கிக்கிட்டோம். நாட்டுக்கோழி ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா $25ங்க ஒரு கோழியோட ப்ரைஸு. நம்ம எந்த கோழி வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். பட் எல்லாமே பார்த்திங்கன்னா மோரார்லெஸ் ஒரே சைஸாக தான் இருந்தது. லாஸ்ட் டைம் வந்து 20 $15 தாங்க இருந்தது. இதுவுமே $10 ஏற்றிட்டாங்க. நிறைய கஸ்டமர் வராங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏற்றிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட ஆடு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆடு, ஆஸ்ட்ரிச், டாங்கி அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. மீட்டுன்னு பார்த்தோம்னா ஆடு, கோழி, வாத்து மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஷுக்கு சம் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. ஸோ நாங்கள் கேஷ் எடுத்துகிட்டு போயிட்டோம். பே பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா சைடில் வந்து இந்த கறிலாம் வெட்டுறதுக்குன்னு ஒரு ரூம் இருந்தது, அங்கே தான் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லைங்க. ஸோ நான் உள்ளே வீடியோ எதுவுமே எடுக்கல. உள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கறி வந்து கேட்பாங்க, உங்களுக்கு தோலோட வேணுமா தோல் இல்லாமல் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தோல் இல்லாமல் தான் வாங்கிப்போம். ஏன்னா அந்த மிஷினில் போட்டு அந்த ஃபெதர் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணுவாங்க. அது என்ன தான் பார்த்து பார்த்து ரிமூவ் பண்ணாலும் அதில் வந்து எங்கேயாவது வந்து நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேலையாயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே தோல் வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ண சொல்லிவிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிவரு, கல்லீரல் எல்லாமே தூக்கி போட்டுருவாங்க. நாங்கள் வந்து முதலே சொல்லிட்டோம், எனக்கு இந்த மாதிரி லிவர் கல்லீரல் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க எல்லாமே வந்து நீட்டாக பெரிய பெரிய பீஸாக தாங்க கட் பண்ணுவாங்க. ஏன்னா மிஷினில் கட் பண்ணுறதுனால சின்ன பீஸ் வந்து கட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து 2 கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாத்து, அப்புறம் அங்கே தலை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட தலை வந்து யாரோ வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. தலை வேண்டான்னு சொல்லி அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. சரி நாங்கள் தலை வாங்கிக்கிறோங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். $5 சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு அதையுமே ஒன்று வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து நான், அக்கா, அப்புறம் டெக்ஸாஸ் அக்கா சொன்னேன் இல்லைங்களா, ஸோ நாங்கள் 3 பேர், அப்புறம் மாமா 4 பேர் போயிருந்தோம். அப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மில் வந்து ஆஸ்ட்ரிச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுதை எல்லாமே இருந்ததுங்க. அதெல்லாம் சும்மா வளர்த்துறாங்க போல இருக்குது. அதுக்கு வெளியில் வேலி பார்த்திங்கன்னா கரண்ட் ஷாக் கொடுத்துருந்தாங்க. எனக்கு தெரியவே இல்லை. டக்குன்னு என்னடா இருக்குன்னு சொல்லி கை வச்சு பார்த்துட்டு செம்மையாக ஷாக் இழுத்துருச்சுங்க. ஸோ எங்கே இந்த மாதிரி ஃபார்முக்கு போனாலும் நம்ம ரொம்ப காஷியஸாக தான் எங்கேயாவது ஷாக் இருக்கா, கரண்ட் பாஸ் ஆகுதா நம்ம பார்த்து தான் போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மில் வந்து அந்த கோழிலாம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த கோழிக்கு பக்கத்துலேயே 4-5 முட்டை இருந்தது. பரவாயில்லையே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 முட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் எல்லாமே ரொம்ப கெட்டு போன முட்டை தான், எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து வாத்துக்கறி செஞ்சிடலாம். ஏன்னா வாத்துக்கறினாங்க எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் சைடில் வந்து வாத்துக்கறி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் எங்கேனா என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடு தான். நான் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் எப்போ அவங்க ஊர் சைடு போனாலும் அவங்களோட அத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா வாத்துக்கறி கண்டிப்பாக செய்யாமல் இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு தான் இருக்கும். பிளேட்டில் கறி போடும்போதேங்க பாதி பிளேட் கறி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் இட்லி வைங்க அப்படின்னா முதல்ல கறியை சாப்பிட அப்புறமா இட்லி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி பார்த்து பார்த்து சூப்பராக கவனிப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து யூஎஸ் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறது வாத்துக்கறியுமே சொல்லுவேன். ஸோ இந்த தடவை வாத்துக்கறி கிடைச்சோன்னே செம்ம ஹாப்பி ஆயாச்சு. கறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருந்தது. வீட்டுக்கு வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிட்டுங்க நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். ரெசிபி பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட அத்தையோட ரெசிபி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் ரெசிபி தாங்க. பட் டேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுவுங்க அவங்க அத்தை ஊர் சைடு பார்த்திங்கன்னா வாத்து வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அவங்க வாத்து வெட்டும் போதேங்க நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி தான் வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்து வாஷ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்க அந்த பிளட்டெல்லாம் போயிடுச்சுன்னா டேஸ்ட்டு குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே தான் இருக்கலான் இருக்கோம். ஸோ எங்கள் அத்தையோட ரெசிபி வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், எப்படி வாத்துக்கறி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெய் ஊற்றிட்டுங்க கொஞ்சம் கடுகு கருவேப்பிலைலாம் போட்டுட்டு வரமிளகாயும் வெங்காயமும் போடணுங்க. ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். வரமிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கை போடணுங்க. ஏன்னா இந்த வாத்துக்கறிக்கு பார்த்திங்கன்னா வரமிளகாய் தான் ஃபுல் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா வரமிளகாய் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாத்துக்கறி வந்து கழுவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 2 தக்காளி போட்டிருந்தேன். சின்ன தக்காளியாக தான் இருந்தது. ஸோ 2 தக்காளி போட்டிருந்தேன். தக்காளி போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருந்தேங்க. 3 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வந்து வாத்துக்கறி தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிடணுங்க. ஏன்னா இது வந்து குக்கரில் நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ பாத்திரத்துலேயே நல்லா அந்த ஸ்லோ குக் ஆகும்போது தான் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. எங்கள் மாமியாருக்குமே சரி, எங்கள் ஹஸ்பண்ட் ஊர் சைடில் இருக்க எல்லாருக்குமே சரி, குக்கரில் வேக வச்சு சாப்பிட்ற குழம்பு யாருக்குமே பிடிக்காது. ஸோ அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பாத்திரத்தில் வேக வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்க சொல்லும் போதே நமக்கு வந்து வாயில் எச்சி ஊற அளவுக்கு தான் சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதே மாதிரி குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டுங்க.
மூடி வச்சிட்டேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு வேகிறதுக்கு. நல்லா வந்து கறி நல்லா வெந்ததுக்கப்புறங்க என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, குழம்பு வேணும்னா எடுத்துக்கலாங்க இட்லிக்கு. ஸோ நாங்கள் வந்து தலைக்கறியுமே கொஞ்சம் செஞ்சோம் அது குழம்பா. ஸோ இது குழம்பு வேண்டான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக சுண்டை விட்டுட்டோம். நல்லா வறுவல் மாதிரி இந்த ஸ்டேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுண்டை விட்டுட்டோங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலான்னு தான் தோணுச்சு. அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னருக்கு தான் செஞ்சுருந்தோம். ஏன்னா ஃபார்முக்கு போயிட்டு வரத்துக்கே சாயங்காலம் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் நைட்டு டின்னருக்கு தான் பண்ணியிருந்தோம். வாத்துக்கறி வறுவல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைக்கறியில் குழம்பு வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து சாதம் வச்சுக்கிட்டோங்க. ஏன்னா கறியே நிறையா சாப்பிட்ருவோம், கண்டிப்பாக சாதம் சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் ஒயிட் ரைஸ் வச்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து கோழிக்கறியுமே 2 வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அதையுமே நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டுங்க நல்லா கழுவி அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்துடுமே நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து நம்ம டைரெக்டாகவே குக் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கறி பார்த்திங்கன்னா அவங்க மிஷினில் கட் பண்ணனாலங்க எல்லாமே பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருந்தாங்க. வீட்டில் வந்து கட் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. தலைக்கறி குழம்பு வச்சுங்க குக்கரில் ஒரு 4 விசில் விட்டுருந்தேன். வெந்து எடுத்ததுக்கப்புறங்க அந்த மூளை இருக்கு இல்லைங்களா, ஆட்டுத்தலையோட மூளை, அதை அதில் போட்டு நல்லா ஒரு கொதி விட்டுட்டேங்க. ஏன்னா ஒரே ஒரு ஆட்டுத்தலையோட மூளை தான் இருந்தது. அது நம்ம வணக்கணும் அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் வரும், யாரும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு குழம்புலேயே போட்டுட்டேங்க. குழம்புமே செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வாத்துக்கறியுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அக்கா அப்புறம் இன்னொரு அக்கா எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக சாப்பிட்டாங்க. அதுவுங்க எப்பயுமே சொந்தக்காரங்க கூட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற சந்தோஷமே தனிதான். வேலை செய்கிற அலுப்புமே தெரியாதுங்க. நல்லா மனசு விட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கலாம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சொந்தம் நிறைய பேர் யூஎஸில் இருக்கனால வந்து நான் ஃபேமிலியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்காதுங்க. ஏன்னா டக்குன்னு பார்த்தா அக்கா வீடு இருக்காங்க, இந்த அக்கா வீடு இருக்காங்க, ஈவன் என்னோட தம்பியுமே யூஎஸில் தாங்க இருக்கான். ஸோ எல்லாத்தையும் பார்த்துக்கனால மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ